வணக்கம் friends, welcome to JC Builders. இன்றைக்கு வந்து லிண்டல் மட்டம் முடிந்து விட்டது. 7 அடி மட்டம் முடிஞ்சிச்சு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா தஞ்சாவூரில் இருக்கிறோம். இந்த வாரம் ஃபுல்லாகவே வந்து கட்டுமான வேலைகள் நடந்துச்சு. செவ்வாய்க்கிழமை காலம் பாக்ஸ் காங்கிரீட் போட்டோம். அடுத்து புதன், வியாழன், வெள்ளி, சனி 4 நாளில் மட்டம் முடிஞ்சிச்சு. வாங்க ரூம் வந்து சைஸ் என்னென்ன அப்படிங்கிறத உள்ளே பார்க்கலாம். இது வந்து மெட்டீரியல் செட்டு. இது வந்து நமக்கு திங்ஸ் வைக்கிறதுக்காகவும் சமையல் பண்ணுறதுக்காகவும் ஏற்கனவே நான் வீடியோவில் சொல்லியிருந்தேன். வாங்க, இதுதான் பில்டிங்கினுடைய முகப்பு. இப்போ இந்த சைடு வந்து ரோடு இருக்கிறதுனால இங்கிட்டு காட்டுங்க. இதுதான் ரோடு. ஃபியூச்சரில் இங்கிட்டு தான் வந்து ஓப்பன் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போதைக்கு பில்டிங் ஒர்க்கு முடிச்சுட்டு இது லாஸ்ட்டில் வந்து ஓப்பன் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ வாங்க நம்ம ரூம்குள்ளே போகலாம். படிக்கட்டு கட்டியாச்சு. ஆரம்பத்திலே படி கட்டுவது நல்லது. ஏன்னா நம்ம ஏறி இறங்குறதுக்கு மட்டுமல்ல, மெட்டீரியல் கொண்டு வர்றதுக்கு எல்லாத்துக்கும் வசதியாக இருக்கும். அதனால் பேஸ் மட்டம் போடும்போதே படியை கட்டிட்டோம். இப்போ இந்த ரூம்குள்ளே என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஹால், ஒரு பெட்ரூம், ஒரு கிச்சன், ஒரு பாத்ரூம், 1 BHKன்னு சொல்லலாம். இப்போ தலைவாசல் 7க்கு 7 அடி உயரம் 5 அடி அகலம் கொடுத்துருக்குறோம். இது வந்து ஹாலு. இல்லை வாங்க, ஹாலில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஜன்னல், இங்கே முன்னாடி 2 ஜன்னல், இந்த சைடு ஒரு ஜன்னல், மொத்தம் 3 ஜன்னல். 4க்கு 3ல் 2 ஜன்னலும், 4க்கு 4ல் ஒரு ஜன்னல் கொடுத்துருக்கோம் ஹாலில். ஹால் வந்து இந்த ஷேப் நீளமான சைஸ் ஃபுல்லாக ஹால் தான். அடுத்து இதுதான் பெட்ரூம். பெட்ரூம் சைஸ் வந்து 11க்கு 11. பெட்ரூம்லேயே அட்டாச் பாத்ரூம். பாத்ரூம் சைஸ் வந்து 11க்கு 4 கொடுத்துருக்குறோம். 11க்கு 4. இதை வந்து இந்தியனும் வைக்கணும்னாங்க, வெஸ்டர்னும் வைக்கணும்னு சொன்னாங்க. அது போக குளிக்கிறதுக்கு இடம் நமக்கு தேவைப்படுது. அதனால் 11க்கு 4 இருக்குது. 4 அகலம் இருந்தால் தான் நம்ம வந்து ஃப்ரீயாக யூஸ் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். ஓகே, இது வந்து பெட்ரூமு. பெட்ரூமில் 4க்கு 4 ஜன்னல் ஒன்று. இது பெட்ரூமுக்கு இங்கே வாசல். அடுத்தாப்புல இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஓப்பன் ஸ்பேஸ் வந்து கப்போர்டு ஒர்க் வைக்கிறதுக்காக ஓப்பன் விட்டுருக்குறோம். அது ஃபினிஷிங் டயத்தில் தான் வந்து அதை வந்து பண்ணுவோம். அது மட்டும் இல்லை, ஹாலில் வந்து இன்னொரு விஷயம் சொல்ல வேண்டி இருக்கிறது. படிக்கட்டு, மாடிக்கு போகிற படிக்கட்டு இந்த வழி தான் கொடுக்க போகிறோம். இந்த மார்க் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த பக்கமாக கொண்டு வந்து இந்த ஸ்டெப்பில் ஏற்றி விட்ருவோம். இப்போ லிண்டல் அடைக்கும் போது ஒரு ஸ்டெப்பு அடைச்சிட்டு அடுத்து ரூஃபு மேலே காங்கிரீட் போடும்போது அடுத்த லேண்டிங் மேலே கொடுப்போம். ஓகே, இனி அடுத்து முக்கியமானது கிச்சன் பார்க்க வேண்டியிருக்கு.
கிச்சன் வாங்க. கிச்சனுடைய சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 7க்கு இந்த 11 அடி அப்படியே விட்டுருக்குறோம். இதில் வந்து பின்னாடி ஒரு வாசல், இதுக்கு வந்து பேர் கொல்லை வாசல்னு சொல்லுவாங்க. பொதுவாக எல்லா வீடுகள்லையும் 2 வாசல் இருக்கிறது நல்லது. தலைவாசல், கொல்லை வாசல். தலைன்னு இருந்தால் வால்னு இருக்குன்னு சொன்ன மாதிரி 2 வாசல் இருக்குது. இது ரொம்ப நல்லது நமக்கு. நமக்கு பின்னாடி இடம், இங்கே பின்னாடி காம்பவுண்ட் வால் போடுறதுக்காக சுற்றி கொஞ்சம் இடம் இருக்குது. நம்மகிட்ட இடம் இருந்துச்சு அப்படின்னா பின்னாடி வாசல் வைக்கலாம். இடம் இல்லாமல் வாசல் வைக்கிறது வேஸ்ட்டு. ஓகே, இதுதான் கிச்சன். கிச்சனில் வந்து 4க்கு 2 ஜன்னல் கொடுத்துருக்குறோம். கிச்சன் டேபிள்லாம் வந்து கடைசியாக ரூஃப் காங்கிரீட்லாம் போட்டுட்டு பிளாஸ்டிங் ஒர்க் பண்ணுற முன்னாடி தான் அந்த ஒர்க் நடக்கும். ஓகே, வேறு ஒன்றும் இங்கே சொல்கிறதுக்கு இல்லை. இங்கே சம்பு தொட்டி முன்னாடி இருக்குது. இது ஏற்கனவே நீங்கள் வந்து வீடியோ பார்த்துருப்பீங்க. இப்போ சம்பு தொட்டி, செப்டி டேங்கெல்லாம் வந்து நம்ம பேஸ்மெண்ட் ஒர்க்கு நடக்கும்போதே முடிச்சிடணும். இதை தனியாக வந்து நம்ம கடைசியாக தோண்ட வேண்டியதில்லை. பேஸ் லெவல் வரும்போது சம்பு தொட்டியாக இருந்தாலும் செப்டி டேங்க் தொட்டியாக இருந்தாலும் சரி, அதாவது கட்டிடத்துக்குள்ளே வர்ற மாதிரி இருந்துச்சுன்னா அது ஆரம்பத்திலே ஒர்க் பண்ணிடணும். ஓகே, வேறு எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை. இப்போதைக்கு லிண்டல் மட்டும் முடிஞ்சு இனி வந்து வர்ற வாரத்தில் வந்து அடுத்து centering work, lintel concrete work வந்து வர்ற வாரத்தில் நடக்கும். ஓகே, இந்த வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் தெரிவிங்க. நம்முடைய சேனலில் வந்து தினமும் கட்டுமானம் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். வேறு எதுவும் சொல்ல விரும்பினா கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய்.